கல்யாணம் ஆயிரணும், வீடு வாங்கிடணும், தோப்பு வாங்கிடணும், பெண்களுக்கு நிறைய நகைகள் வாங்கிடணும், நிறைய சேலைகள் வாங்கிடணும், வீட்டுக்காரு சொன்னபடி கேட்கணும், குழந்தைங்க நல்லா வளர்ச்சி அடையணும், அவங்களுக்கு நல்ல காலகாலத்துல எல்லாம். இது பெண்களுடைய ஆவல், அவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆண்கள் என்ன நினைக்க போறோம்? தடை இல்லாம தொழில் கிடைக்கணும், கை நிறைய வருமானம் கிடைக்கணும், கை கால் சுகமா இருக்கணும். உடம்புக்கு முடியலன்னு படுத்துக்கிட்டா ஒரு வாரம் படுத்துட்டோம்னா போச்சு, வீட்டுக்கு சம்பாதிக்க முடியாது தானே. இதை தவிர நம்ம வேற என்ன நினைக்க போறோம்? ஜென்ஸ் ஆண்கள் வேற ஏதாவது நினைப்பாங்களா? வீட்டுல மனைவி மக்களுக்கு நல்ல முறையை சம்பாதிச்சு பத்து ரூபா கொண்டே கொடுத்தா அந்த அம்மா நல்ல முறையா சோறாக்கி போட போகுது, நிம்மதியா நிம்மதியா வச்சுப்பாங்க. வீடு மாதிரி ஒரு சுகமான ஒரு சொர்க்கமான இடம் வேற எங்கேயுமே இருக்காது. வீடு நிறைய பேத்துக்கு ஏண்டா வீட்டுக்கு போறோம்னு இருக்கும், அப்படித்தான் நிறைய பேர் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமும் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு மென்மையான மனநிலை நமக்கு வெளியில வேற எங்கேயுமே கிடைக்காது. அதே போல இந்த பௌர்ணமியானது ஒரு பூரணமாக இருக்க வேணுங்கிறது தான் பூரணம். அதாவது ஒரு ஒரு குடம் இருந்தது, அந்த குடத்துக்கு அழகா வர்ண நூல் சுத்தி இன்னைக்கு மஞ்சள்ல மஞ்சள் கலர், மஞ்சள் கலந்த பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு தானமா கொடுக்கணும். வியாழக்கிழமை பொருட்டு அதுதான் மஞ்சள் நூல் வஸ்திரம் கட்டி மஞ்சளால முக சுவாமிக்கு அலங்காரம் செய்து மஞ்சள் நிறத்துல தேங்காயை வைத்து இப்படி எல்லாமே மஞ்சள் நிறத்துல இருக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் கூட லெமன் சாதம் வாங்கி கொடுக்கலாம். உங்க ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கேட்டு சுவாமிகிட்ட ஒப்படைச்சு. உங்க பேர் என்ன? இளையராஜா. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மார்க்கம் எஸ் கோட்டை.
விஎஸ் கோட்டை மாருகம்பட்டி. சுவாமிக்கு என்னென்ன பிரசாதத்தை கொண்டு போறதுன்னு ஒரு சிலருக்கு தெரியாது. காளியம்மன் கோயிலுக்கு போனோம், மாரியம்மன் கோயிலுக்கு போனோம், மல்லிகைப்பூ வாங்கி போனோம், ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி போனோம், தேங்காய் பழம் வாங்கி போனோம். வராகி அப்படின்னு சொல்லி புதுமையான பெயராகவும் புதுமையான வழிபாடாகவும் இருக்கே, அங்க என்ன வாங்கிட்டு போறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பாத்தீங்களா? கோரக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, என்ன சேப்பங்கிழங்கு, இது மாதிரியான பொருள்களை நீங்க சுவாமிக்கு பிரசாதமா கொண்டுட்டு வரலாம்.
மாதுளம்பழம்.
மா மா இது இந்த கிழங்கு வகைகளை முதல்ல சொல்லணும். ஏன்னு கேட்டா இதுதான் பூமிக்கு கீழே விளையிறது. பூமிக்கு கீழே விளையிறதை மட்டும்தான் அந்த அம்மா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டா பூமிக்கு அதிபதியே வராகிதான். எப்படி பூமிக்கு அதிபதி வராகி. ஆனால் நிலத்தகராறு இருக்கிறவங்க, நிலத்தின் மேல யாராவது சர்ச்சைகள் இருந்தா, வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தா, பாகு பிரிவினை நல்லபடியா நடக்கணும்னு இருக்கிறவங்க இருந்தா, அங்கும் பங்காளிகிட்ட பஞ்சாயத்து இல்லாம சொத்து பிரிக்கணும்ன்ற பிரச்சனை இருந்தா, வராகி வழிபாடு மாதிரி வேற எந்த வழிபாடுமே இல்லை. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். வராகியுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கணும். விளக்கமா இருக்கக்கூடிய சுவாமிக்கு இது புதுமையான தோற்றம். இங்க விரும்பி வந்த எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எப்படி வந்தீங்க? வேலை எவ்வளவு வேலை இருந்துச்சு உங்களுக்கு? உங்களுக்கு சொல்லி யார் கூட்டிட்டு வந்தது? உங்களை தான் கேட்டேன். ஐயா கூப்பிட்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்க? எத்தனை நேரம் வந்திருக்கீங்க?
இதுதான் முதல் டைம்.
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாரு?
கடை வச்சுருக்கேன். கடையை கொஞ்சம் நேரம் அடுத்தவங்க பார்த்துக்கிட்டு வா மாப்பிள்ளை போயிட்டு இது.
இல்ல அவர் இந்த ஸ்பாட்டினுடைய இதை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தார்?
இல்லை, நான் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கேன்.
வராகியை பத்தி தெரிஞ்சிருக்கீங்க. ஆனா ஐயா கூட பத்தா வர்றீங்க.
நான் இந்த லைனில் பஸ்ஸில் கண்டக்டராக ஓடிட்டு இருந்தேன்.
ஓ சரி, சிறப்பு,
அதனால் எல்லாத்தையும் கூட்டி வருவேன் போவேன்.
நல்லது. ஆக வழிபாட்டுக்கு அப்படின்னு சொல்லி வா கூட போலான்னு சொல்லி அவர் உங்களை கூட்டிட்டார். அவர் இதன் மூலமா ஒரு புண்ணியத்தை தேடிட்டார் தெரியுமா? இன்னைக்கு எப்படி அப்படின்னு கேட்டா, பக்தர்களை வாங்க நான் போறேன் என் கூட வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு ஆலயத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டார். அதுல அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு இடம் கிடைச்சிருச்சு. இங்க வந்து பார்த்தா சுவாமி எப்படியோ அப்படி இருக்கு. எப்படி இருக்கு சுவாமி பார்க்க?
சிறப்பாக இருக்குது.
சிறப்பா இருக்கு. அது முகம் எப்படி இருக்கு, அதனுடைய தோற்றம் எப்படி இருக்கு?
வரலாறு படிச்சிருக்கேன்.
ஆஹ் வள பயப்படாதீங்க, சொல்லுங்க.
இல்லை, வரலாறு
வழக்கமா ஒரு பெண் தெய்வம் எப்படி இருக்கும் பார்க்க? நம்ம ஊர்ல எத்தனை காளியம்மனை பார்த்திருப்போம், எத்தனை பகவதி அம்மனை பார்த்திருப்போம்.
இல்லை
அவங்க முகத்துக்கெல்லாம் மாற்றமாக இந்த அம்மாவுடைய முகம் பன்றி முகமா இருக்குது. பன்றி இப்படித்தானே இருக்கும். வராகம்னா அதுக்கு பேர் அதுதான். பெருமாள் வந்து தசாவதாரம் எடுத்துதானே உலகத்தை காப்பாத்துறாரு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்து உலகத்துல என்னைக்கெல்லாம் அதர்மம் நடக்குதோ, என்னைக்கு பிரளயங்கள் வருகிறதோ, என்னைக்கு அழிவுகள் ஏற்படுகிறதோ, என்னைக்கு இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறதோ, அன்னைக்கு மக்களை தற்காத்துக் கொள்வதற்காக நான் ஒரு அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு யுகம் யுகமாக ஒவ்வொரு அவதாரமா எடுத்துட்டு வந்தார். அதுல ஒரு அவதாரம் வராக அவதாரம். பூமியே போயிடுச்சு கடலுக்குள்ள. அந்த ஆழத்துக்கு போன பூமியை எப்படி தூக்கிட்டு வர்றாரு? தன்னுடைய நீளமான இந்த மூக்கு மூலமா பூமியை தூக்கி வச்சு அதுல பாதாளத்துக்கு போன இந்த உலகத்தை மேலே கொண்டு வருகிறார் பெருமாள். அந்த பெருமாளுடைய முகம் எப்படி இருந்தது? வராக மூர்த்தியுடைய முகம் எப்படி இருந்துச்சு? அதை ஒத்து அதே அம்சமாக இந்த வராகி முகம் இப்பொழுது ஒரு பெண் தெய்வத்துக்கு அமைந்திருக்கிறது. நம்ம பார்க்கிறோம். இவள் சப்த மாதாக்களில் ஒருத்தர். ஏழு கன்னிமார்னு சொல்றாங்க, அதுல ஒருத்தி, அதுல ஐந்தாவதாக வரவள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டி, பஞ்சமி, இப்படி மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. இந்திராணி, வைஷ்ணவி, இந்த ஏழு பேர் சப்த கன்னின்னு சொல்லுவாங்க. ஏழு கன்னி. இவங்க எங்க இருப்பாங்க? நீர்நிலைகள்ல இருப்பாங்க, ஆற்றங்கரைகள்ல இருப்பாங்க, குளக்கரைகள்ல இருப்பாங்க, கடற்கரைகள்ல இருப்பாங்க.
நீர்நிலைகளை ஒற்றி இருக்கக்கூடிய ஏழு கன்னிமார் சுவாமிகள்லாம் எல்லா இடங்களையும் குலதெய்வமா வச்சிருக்காங்க. கன்னிமாரி குலதெய்வம், கருப்பு சாமி குலசாமி சொல்றவங்க கன்னிமாரி இருந்தா கருப்பு கூட இருக்கும். அது மாதிரியான ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. இதுல ஐந்தாவதாக பஞ்சமி, பஞ்சம்னா ஐந்து, அந்த ஐந்தாவது இடத்தை பெற்றவள் வராகி. அதனாலதான் அவளுக்கு பஞ்சமின்னு ஒரு பேர். மொத்தம் பன்னெண்டு திருநாமங்கள் உண்டு. பஞ்சமின்னு பேரு, தண்டநாதா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, சங்கேதான் ஒரு பேர் இருக்கு, சமகேஸ்வரின்னு ஒரு பேர் இருக்கு, வாராகின்னு பேர் இருக்கு, வார்த்தாளின்னு பேர் இருக்கு, ஆக்ஞா சக்கரேஸ்வரின்னு இருக்கு. ஆக்ஞா சக்கரம் எங்க இருக்கு? நம்ம சிரசு தலையில உச்சிக்குழி இருக்குல்ல, இந்த இடத்துல பிறந்தப்ப பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அது மறந்துடும். அதுக்கப்புறம் யாராவது மண்டை நடுவு மண்டை உச்சிக்குழி இருக்கிறத நினைச்சு பார்க்க போறாங்களா? கிடையவே கிடையாது, மறந்துடுவாங்க. குழந்தையா இருக்கிறப்ப மட்டும் அதை பத்திரமா பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னு கேட்டா அதுதான் கபாலம். கபாலத்தினுடைய சிரசுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்துதான் உயிர் சக்திகள் உள்ள போச்சு. குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது அதுக்கு உணவு தொப்புள் குழி மூலமாக போச்சு, தலை உச்சி உச்சி குழி மூலமாக ஜீவ ஜீவனாம்சம் கிடைச்சது. அப்பேற்பட்ட அந்த ஆக்ஞா சக்கரத்துல இருக்கக்கூடிய சக்கரேஸ்வரின்னு சொல்லக்கூடிய பேரு அவளுக்கு நிலைக்குது. சித்தம் ஒழுங்கா மண்டையில இருந்தா எல்லாம் நல்லா செஞ்சிருவீங்க தானே நீங்க. பயணிகளை ஏற்றிக்கொண்டு இந்த வாகனத்திலே இந்த பகுதியில் பலமுறை சென்றிருக்கிறீர்கள். உங்களுடைய சிந்தனையும் செயலும் ஒரே மாதிரி இருந்தா மட்டும்தான் அறுபது பேசஞ்சர்ஸோட எதிர்காலமே உங்க கையில. ஒரு நிமிஷம் தடுமாறினா என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கீங்க பேருந்து நடத்துனர்கள், ஓட்டுநர்கள். அதை ரொம்பவே கவனமா கையாள வேண்டிய வாகன ஓட்டுநருக்கு சொல்லிக்கிற விஷயம். அதை போல கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதான் இவளுக்கு பேரு. கிரிச்சக்கரம்னா என்னது? வாகனம், பன்றி வாகனம். அதுலதான் அந்த அம்மா வாகனமா ஏறி கிளம்பி போறாங்க. அதோட பூமியை கிளறி கொண்டே போறாங்க. எப்படி வராகமூர்த்தி பூமியை அதில பாதாளத்துக்குள்ள போய் பூமியை எடுத்துட்டு வந்தாரோ அது மாதிரி பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அதர்மங்களை எல்லாத்தையும் வெளியே எடுக்கிற வேலையே இவன் வேலை அதுதான். ஆடு மாடு காக்கா குருவி எல்லாம் மேல பார்த்து அங்க இங்க பார்த்து பறக்கும், ஓடும், பறக்கும், எல்லாம் செய்யும்.